Hello everyone, welcome to Future Vision Study Centre. இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, P G T R B இங்கிலீஷ்க்கு புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஆரம்பிக்க போகுது. ஆல்ரெடி வந்து ஆன்லைன் வகுப்புகள், அதாவது ஆன்லைன் கிளாஸ் எப்படி இருக்கும், அந்த கிளாஸஸ் எப்படி யூஸ் பண்ணுவீங்க, எது மாதிரி ஒர்க் அவுட்ல இருக்கும், எது மாதிரி ஃபாலோ அப்ல இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ வந்து ஆல்ரெடி சார் கொடுத்துருப்பாரு. அதுல எது மாதிரி கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி நீங்க வந்து டெஸ்ட் எழுதுவீங்க அப்படின்றதுக்கான நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆல்ரெடி ஆயிருக்கும். இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இப்போ நாங்க வந்து ஜூம் கிளாஸ் அப்படிங்கறத இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். இப்பவே வந்து போன வீக்ல இருந்து ஜூம் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு ரெண்டு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெளிவா இந்த வீடியோல நான் கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ஆன்லைன் கிளாஸ்ல எப்படி இருக்கும், எது மாதிரி கிளாஸஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும், நெக்ஸ்ட் வந்து ஜூம் கிளாஸ்ல எது மாதிரி நாங்க கொண்டு போறோம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் நாங்க வந்து இந்த வீடியோல நீங்க கிளியரா வந்து புரிஞ்சுக்குவீங்க. ஃபர்ஸ்ட் ஆன்லைன் கிளாஸ் பாத்துட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்ல டென் யூனிட்ஸ்க்கான வீடியோஸ் பிளஸ் கொஸ்டின்ஸும் வந்து உங்களுக்கு ஆப்ல அப்லோட் ஆகி ரெக்கார்டடா கொடுத்துருப்போம். அது இல்லாம உங்களுக்கு டென் யூனிட்ஸான மெட்டீரியலும் வந்து நீங்க பே பண்ணதுக்கு அப்புறம், அட்மிஷன் போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொரியர்ல மெட்டீரியலும் சென்ட் ஆயிரும். இது இல்லாம நீங்க வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் வந்து உங்களுக்கு ஆப்ல இருக்கும். அது இல்லாம என்ன இருக்கும் அப்படின்னா, psychology videos plus psychology material plus psychology கொஸ்டின்ஸும் உங்களுக்கு ஆப்ல இருக்கும். இப்போ G K plus Tamil eligibility test மட்டும்தான் உங்களுக்கு பிஃபோர் கால்ஃபரே வந்து அப்லோட் பண்ணிடுவோம். இப்ப இது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி ரெக்கார்டடா ஆப்ல இருக்கும். இப்ப பிளஸ் வந்து ஜூம் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். இந்த ஜூம் கிளாஸ்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஆன்லைன் அட்மிஷன் போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு லிங்க், டெலிகிராம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜூம் கிளாஸ் ஷெடியூல் பிளஸ் ஜூமோட லிங்க் வந்து அந்த குரூப்ல சென்ட் பண்ணிடுவோம். இப்ப அந்த ஜூம் டைமிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஃப்டர் செவன் டு நைனா தான் இருக்கும். சரிங்களா? செவன் டு எயிட்டா இருக்கும், இல்ல எயிட் டு நைனா இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒர்க்கிங் பீப்புளா இருக்கீங்க அப்படின்னா நைட் டைம் போட்டா ஒன் ஹவர் போட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு ஜூம் கிளாஸ் வந்து ஆல்டர்னேட்டிவ் கிளாஸ்ல வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல நடக்கும். அதாவது மண்டே நடந்துச்சு அப்படின்னா அடுத்த வெனஸ்டே நடக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரைடே நடக்கும். அது மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. அந்த அந்த ஜூம் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரிவிஷன் கிளாஸ் பேஸ்ல இருக்கும். அதாவது ஆல்ரெடி வந்து யூனிட் ஒன்ல ப்ரொலாக் டு the கேடபிலிட்டியை வந்து உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸா கொடுத்துருப்போம். அந்த வீடியோ பார்த்துட்டு பிளஸ் ஸ்டடி மெட்டீரியல் நீங்க ஒருக்கா படிச்சுட்டு அதுல இல்லாத பாயிண்ட்ஸ், அதுல நீங்க ஃபோக்கஸ் பண்ணாத பாயிண்ட்ஸ், அதுல உங்களுக்கு புரியாத பாயிண்ட்ஸ் எல்லாமே அங்க டிஸ்கஷன் பண்ணுவோம். அது இல்லாம உங்களுக்கு அந்த விஷயத்துல ஏதாவது அந்த பர்டிகுலர் டாபிக்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, அந்த பர்டிகுலர் டாபிக்ல எங்களுக்கு வந்து இன்னும் ஆசிலேஷனா இந்த இயரா அந்த இயரான்னு இருக்கு, இல்ல இந்த புக்கா அந்த புக்கான்னு இருக்குங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாமே உங்களுக்கு இப்பவே நாங்க கிளியர் பண்ணிடுவோம். ஸோ வீக்லி ஃபோர் டேஸ் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வரும்போது இன்னும் நீங்க ஆக்டிவா இருப்பீங்க. இந்த ஜூம் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரிவிஷன் டெஸ்ட்டும் நாங்க வைக்கிறோம். அதாவது டாபிக் வைஸ் எக்ஸ்ட்ரா டெஸ்ட்.
Prologue to the Canterbury Tale உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு நீங்க டெஸ்ட் எழுதிருப்பீங்க. அது இல்லாம நீங்க ஜூம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு தேர்ட்டி ஃபிஃப்டி அதாவது பாசிபிள் கொஸ்டின்ஸ், அதுல எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்க முடியுமோ அவ்வளவு கொஸ்டின்ஸுக்கும் ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கறத நாங்க ஆப்லயே ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க டெஸ்ட், அதாவது கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் டெஸ்ட் முடிச்சுட்டு நீங்க உங்களோட ரிப்போர்ட்ஸும் நாங்க ஃபாலோ பண்றோம். அது இல்லாம அசைன்மெண்ட்ஸ் அப்படிங்கறத இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். சோ இது மாதிரிதான் வந்துட்டு ஜூம் கிளாஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. சோ இப்போ ஜாயின் பண்ணாதவங்க இன்னுமே நான் என்ன கேட்டீங்கன்னா இதுவே வந்து உங்களோட டைம் வந்து டிலே தான் இப்ப நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா. ஆனா இதுக்கு மேலேயும் நீங்க யோசிச்சு உங்க டைமை டிலே பண்ணாதீங்க. சோ இப்பவே ஜாயின் பண்றீங்க ஆன்லைன் கிளாஸ்ல அப்படின்னா உங்களுக்கான ஜூம் கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. பிளஸ் எல்லா கிளாஸுக்கான ரெக்கார்டட் வீடியோஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். அது இல்லாம உங்களுக்கு சைக்காலஜி பிளஸ் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு ஸ்பெஷல் கேர் அப்படிங்கிறதும் ஃபியூச்சர் விஷன் சார்பில் இருந்து கிடைக்கும். சோ ஆன்லைன் கிளாஸுக்கு வந்து இதுதான் கரெக்ட் டைம். இப்போ வந்து நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ அட்மிஷன் போட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த் ஜேர்னில நம்ம பிளேஸ்மெண்ட் வாங்குறது அப்படிங்கிறது கன்ஃபார்ம். Thank you.
T N P S C, TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.